மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக ஒன்றிய அரசு நடத்த வேண்டும். அத்தோடு சேர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த வேண்டும் என்ற இந்த தீர்மானத்தை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நான் ஆதரிக்கின்றேன். இந்தியாவிலே முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்பட்டது. அப்போது இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு இருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியானது. இப்போது இருக்கக்கூடிய அனைத்து இடஒதுக்கீடுகளும், அது மண்டல் கமிஷன் அளித்திருக்கின்ற இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடாக இருந்தாலும் கூட, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எடுத்த அந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் நடந்திருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை இரண்டாயிரத்தி ஒம்போதில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு அமர்வு, அதில் பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த எல் பி தர்மாராவும் அந்த அமர்விலே இருந்தார். அவர்கள் ஒரு தீர்ப்பை சொல்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய மக்கள் தொகை பன்மடங்கு அதிகரித்து விட்டது. இந்த சூழல்ல ஒன்றிய அரசு மீண்டும் புதிதாக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும். This is the manner to achieve the goal of social justice in its true sense. சமூக நீதியை அதனுடைய உண்மையான அர்த்தத்தில் நிலைநாட்ட வேண்டும் என்றால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று அந்த தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்ப்பினுடைய பிரதிபலிப்பாகத்தான் முதலமைச்சர் அவர்களுடைய இந்த தீர்மானம் அமைந்திருக்கின்றது. இப்போது மிக முக்கியமான ஒரு கேள்வி இங்கே எழுப்பப்பட்டிருக்கிறது. மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாமா என்று முதலமைச்சர் அவர்களே குறிப்பிட்டார்கள், நடத்தலாம் என்று. பீகார் அரசு நடத்தியது. அதுல ஒரு கண்டுபிடிப்பு என்னவென்றால், அங்கு பதினைந்து விழுக்காடு மட்டுமே இருக்கக்கூடிய பொது பிரிவினர்களுக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. ஆனால் அறுபத்தி மூன்று விழுக்காடு இருக்கக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தான் வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற தகவல் வெளியானது. இந்த அடிப்படையிலே பீகார் மாநில அரசு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான, அதாவது அந்த மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அறுபத்தைந்து விழுக்காடு இடஒதுக்கீடை வழங்கி சட்டமன்றத்தில் தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றினார்கள். ஆனால் பட்னா உயர்நீதிமன்றம் அதை எதிர்த்து வழக்கு தொடுத்த போது பீகார் மாநில அரசு நடத்திய அந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் அந்த மாநில அரசு இடஒதுக்கீடை உயர்த்தியது செல்லாது என்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. எனவே இதற்கு மிக தெளிவாக ஒன்றிய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். அதுதான் ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய மண்டல் அறிக்கையின் அடிப்படையில் ஐம்பது விழுக்காடுக்கு மேலே இன்னைக்கு இடஒதுக்கீடை அதிகரிக்க கூடாது. இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் அறுபத்தி ஒன்பது இருக்கின்றது. அது முழுமையாக அனைத்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் செல்ல வேண்டும் என்றால் இந்தியா முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காஸ்ட் சென்சஸ், அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமல் அது தாமதப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் உள்ள நாடுகளிலே எண்பத்தி ஓரு விழுக்காடு கோவிடுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி விட்டார்கள். நடத்தாத நாடுகள் என்ற பட்டியலை பார்க்கும்போது பொருளாதாரத்தில் அழிவடைந்திருக்கின்ற இலங்கை சென்சஸ் நடத்தவில்லை, லிபியா நடத்தவில்லை, ஈராக் நடத்தவில்லை, மியான்மர் நடத்தவில்லை. இப்படியான பலவீனமான நாடுகள், போர்கள் நடைபெற்று வரக்கூடிய நாட்டில் மட்டும்தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தவில்லை. இந்தியாவில் அந்த மாதிரி இல்லை. எனவே உடனடியாக ஒன்றிய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அதோடு சேர்ந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற இந்த குரல், சமூக நீதியினுடைய குரல் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மந்திரை கோயில் பிரச்சனையை பின்தள்ளிவிட்டு இடஒதுக்கீடை முன் முன்னேற்றி நடத்தியது. அதுக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் காங்கிரசினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் மிக விரிவாக பேசினார்கள். எனவே நாற்பது தமிழ்நாடு எம்பிக்கள் மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் அதோடு சேர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்துவதை வலியுறுத்த வேண்டும். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தீர்மானத்தை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வரவேற்று அமர்கின்றேன்.